நெல்லையில் பிரதமர் மோடி பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் மோடி படம் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லையில் பிரதமர் மோடியின் எழுபத்தி நாலாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் மாவட்ட செயலாளர் மேகநாதன் ஏற்பாட்டின் பேரில் பிரதமர் மோடி படம் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட தலைவர் தயாசங்கர், பாஜக ஸ்டார்டட் ஆஃப் பிரிவு மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வேல் ஆறுமுகம், சுரேஷ், முத்துப்பலவேசம், மாவட்ட செயலாளர் நாகராஜன், முன்னாள் மேயர் புவனேஸ்வரி, விருந்தோம்பல் பிரிவு தலைவர் மாரியப்பன், பிறமொழி பிரிவு மாவட்ட தலைவர் சங்கீதா உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.